Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் குழலியோட வீட்ல இருந்து யாரும் வரவே இல்லை இல்லையா? ஸோ குழலியோட வீட்டுக்காரரு, மாமனார், மாமியார் எல்லாருமே வந்து நம்ம pandiyan கிட்ட குழலியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உங்க பொண்ணு வந்து சரியில்லை மாமா, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா எதுக்கு எடுத்தாலும் அப்படின்னு சொல்றாங்க. குழலியோட மாமியார் வந்து சாம்பாரெல்லாம் தூக்கி கடாசுறா, குழந்தைய கூட பாத்துக்கிறதே இல்லை அப்படின்னு குழலி மேல எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஸோ pandiyan அவங்க கிட்டலாம் வந்து குழலி சார்பாக மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் குழலியை போயிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிடுறாரு நம்ம pandiyan. அதுக்கப்புறம் என்ன, குழலி அங்கேருந்து ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம gomathi கிட்ட போயிட்டு நம்ம pandiyan வந்து, நம்ம பொண்ணு குழலி பாரு ஒரு சின்ன விஷயத்துக்காக இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, ஆனால் நம்ம மருமகள்க 3 பேரும் சண்டை போட்டுக்காம எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க பாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ நாள் தான் இது நிலைக்குதுன்னு.